இன்று ஜெயலலிதா மட்டும் உயிரோடு இருந்தால் பொன்முடி ஜெயிலில்தான். தமிழ்நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. செல்லூர் ராஜு பரபர. மதுரையில் அதிமுக கட்சியின் சார்பில் நடைபெற்ற மே தின விழாவில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசியதாவது: திமுகவில் இருப்பவர்கள் அனைவருமே ஜாமீன் அமைச்சர்கள்தான். திமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததை அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஊழல் குறித்த உண்மையை சொன்னதற்காக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனின் இலாகாவை மாற்றி முதல்வர் அசிங்கப்படுத்திவிட்டார். திமுக அமைச்சர்களை பொறுத்தவரையில் கரப்ஷன் மற்றும் கமிஷன் மட்டும்தான். பொன்முடி தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசியதோடு தாழ்த்தப்பட்ட கவுன்சிலரை அவமரியாதை செய்துள்ளார். அவர் பெண்களின் இலவச பேருந்து பயணத்தை ஓசி பயணம் என்று கூறினார். இன்றைக்கு அம்மா ஜெயலலிதா மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் பொன்முடி என்றைக்கோ ஜெயிலுக்கு போயிருப்பார். அனைத்து அமைச்சர்களும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடக்கப் போகிறார்கள். அடுத்து வரும் தேர்தலில் 234 தொகுதிகளிலும் நாங்கள்தான் ஜெயிப்போம் என்று முதல்வர் பேசி வருகிறார். இனிமேலும் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. நாடு தாங்காது. இந்தியாவின் முதல்வர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் மோடியே கூறியுள்ளார். நாட்டின் பிரதமர் பாராட்டிய ஒரே ஒரு தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். மேலும் கண்டிப்பாக அடுத்து வரும் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் என்று கூறினார். அடுத்த செய்தியை பார்க்கலாம். குடும்பத்தினருக்கு பதவி, தேமுதிகவில் அதிருப்தி. தேமுதிகவில் சுதீஷ் மற்றும் விஜயபிரபாகரனுக்கு பதவி வழங்கியதால் அதிருப்தி என தகவல். நல்லதம்பியிடம் இருந்த பதவி பறிக்கப்பட்டு விஜயபிரபாகரனுக்கு ஒதுக்கப்பட்டது. நல்லதம்பி தேமுதிக உயர்மட்ட குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். அடுத்த செய்தியை பார்க்கலாம். 1244 இடங்களில் பொதுக்கூட்டங்கள். திமுக மாவட்டச் செயலாளர்கள் கூட்டத்தில் முடிவு. தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான முகமது காலமது ஸ்டாலின் தலைமையில் இன்று 3 மே 2025 திமுக மாவட்டச் செயலாளர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்றத் தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. மேலும் கட்சி ரீதியான மாவட்டங்களை பிரிப்பது, நிர்வாகிகள் மாற்றம் குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியானது. அதனைத் தொடர்ந்து ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து 4 ஆண்டு திமுக ஆட்சி நிறைவு செய்யக்கூடிய நிலையில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற தலைப்பில் 1244 இடங்களில் பொதுக்கூட்டங்களை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி அரசியல் நடத்தும் மத்திய பாஜக அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. எத்தனை மிரட்டல்கள் வந்தாலும் சட்டப்பூர்வமாக மக்கள் ஆதரவுடன் திமுக இதை எதிர்கொள்ளும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.